அருட்பெருஞ்சோதி வள்ளலார் வழியில வாழ்ந்தோம்னா மரணமில்லாத பெருவாழ்வு பெறலாம்.
இதுதான் கடவுள், இதுதான் அருள், இதை அடையறதுக்கான வழி இதுதான் இப்படின்னு ஒன்ற தெளிவு நம்மளுக்கு இன்னைக்கு வந்துடும். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கடவுள் என்றால் என்ன, யார், அந்த கடவுள் எப்படி காரியப்படுது பிரபஞ்சத்துல, அவ்வளவுதான். நீங்க விடிகாலமா எப்படி ஜோதியை ஏத்தி வச்சு நம்ம மகாமந்திரம் சொல்லி அதை வழிபடுறோமோ அது போல அந்த ஜோதிக்கு முன்னாடி வேற எந்த லைட்டும் இருக்கக்கூடாது. அந்த இருட்டா இருந்தா நல்ல சேமம், அதுல ஒரு ஜோதி மட்டும் எரியணும். ஏன்னா நீங்க கண்ணை மூடிக்கின்னு நீங்க மகாமந்திரம் அந்த ஓசையை கேட்கும் போது அந்த ஓசை ஒரு கால் உங்களுக்கு காரியப்பட்டுடுச்சு, பின்மண்டையில உள்ள இறங்கிடுச்சு அப்படின்னாக்கா நேரம் ஆன்மாவுக்கு தப்ப அந்த ஓசையினுடைய ஆற்றல் அதுல போய் சேரும். அப்போ உங்களுக்கு உங்களை அறியாமலேயே நீங்க உள்ளுக்குள்ளேயே உணர்வீங்க, புறத்துல ஒரு பெரிய ஒரு ஜோதி நமக்கு நம்ம சூழ்ந்து நிக்குதுன்னு உணர்வீங்க. கண்ணை மூடிதான் இருப்பீங்க, ஆனா அந்த ஆற்றல், அந்த ஒளி ஆற்றல் ஊடுருவி நிக்குது வெளியில என்பதை நீங்க உணரலாம். அந்த அளவுக்கு இந்த ரெண்டு செவிகளுக்கு பின்னாடி இப்படி ஜாயின் பண்ணோம்னாக்கா இங்க ஒரு பின்மண்டை இருக்கும். அந்த பின்மண்டையில தான் அதுக்கு பேரு இது. இந்த காதுக்கு ஓட்டை இங்க இருக்குது இல்லையா, அதே போல அதுக்கு பின்மண்டையில கண்ணுக்கே தெரியாது, வெறும் ஒளி அலைகள் தான் போகும் அதுல. அதுக்கு பேரு அகத்திரைன்னு பேரு. செவியினுடைய அகத்திரை. கண்ணுக்கு எப்படி இந்த புறத்திரையோ இதுக்கு அகத்திரை இது. அதே போல செவிக்கு அகத்திரை என்பது இது. இதுல அந்த ஒளி அலைகள் ஆற்றலோட போய் ஆன்மாவுக்கு சேரும் போதுதான் உங்களுக்கு அந்த ஓங்கார ஓசை இந்த காதுகளுக்கு கேட்கும். அது கூட இது கேட்கிற மாதிரி நினைப்போம், ஆனா ஆக்சுவலா உள்ளுக்குள்ள இருக்கிற செவி திறனுக்கு, செவி புலன் நுட்பமான செவிக்கு அந்த ஓங்கார ஓசை உள்ளுக்குள்ள கேட்கும். அது ஓங்காரமா கேட்கலாம், இல்ல மகாமந்திரமாவும் கேட்கலாம். அது ரெண்டும் பெரிய வித்தியாசம் எல்லாம் கிடையாது. ஓங்கார ஓசை இயற்கையாகவே வருது. அதுல இருக்கிற ஆறு விதமான ஆற்றல்களை இது வெளிப்படுத்துறதுனால அது மகாமந்திரமா விளக்கப்படுது. இதுதான் அருட்பெரும் ஜோதி. அப்ப அருட்பெரும் ஜோதி என்பது என்ன என்றால் வெட்ட வெளியில நிறைந்து இருக்கின்ற அருள் தான் அருட்பெரும் ஜோதி. இப்ப அருள்னு சொன்னாக்கா நாம என்ன நினைக்கிறோம், ஐயோ கடவுளுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னு ஏங்கி நிக்கிறேன் இல்லையா? இத நீங்க புறத்துல இருந்து கடவுள்கிட்ட இருந்து வரணும்னு எதிர்பார்த்து நிக்க கூடாது. அந்த அருள் நம்ம கிட்ட தான் இருக்குது, அது நம்ம கிட்ட இருந்து வெளிப்படணும்னு நம்ம எதிர்பார்க்கணும். நீங்க வெளியில இருந்து கடவுள் அருள் கிடைக்கணும்னு வரணும்னு எதிர்பார்த்தா நீங்க காலம் ஃபுல்லா காத்துதான் இருக்கணும். அது எந்த வழியா வரும்னு உங்களுக்கு தெரியாது. கடவுள் கொடுப்பாரு கடவுள் கொடுப்பாருனாக்கா அப்படி வராது. அருள் இருக்கிறது உள்ள இருக்குது, உள்ள இருக்கிற அருள் வெளிப்படணும். அதை வெளிப்படுறதுக்கு என்ன வாய்ப்பு என்ன வழினாக்கா வள்ளல் பெருமான் சொல்ற நிறை அன்பு என்றார், நிறைந்த அன்பு என்றார். அந்த நிறைந்த அன்பு நிறைந்த அறிவு, இது ரெண்டும் ஒன்னா சேரணும். அப்ப இது ரெண்டும் ஒன்னா சேரும் போது உங்களுக்கு ஒரு அனுபவம் உண்டாகும். அந்த அனுபவ உணர்வு தான் அருள் உணர்வு. அந்த அருள் உணர்வு தான் உங்களுக்கு ஆற்றலை வாரி வழங்கும். நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது கடவுள் என்றால் என்ன, யார், அந்த கடவுள் எப்படி காரியப்படுது பிரபஞ்சத்துல, அவ்வளவுதான். அந்த பிரபஞ்சத்துல காரியப்படுற அந்த கடவுள் என்ற அந்த ஒரு ஆற்றல், அந்த ஆற்றல் நம்ம உடம்புல எங்க காரியப்படுது, அதை நம்ம எப்படி வாங்கிக்கலாம், அந்த ஆற்றலை எப்படி பிரிக்கலாம், இதுதான் வள்ளலார் காட்டுற சன்மார்க்கத்துல கடவுளுடைய உண்மை நிலை. அப்ப அந்த அருட்பெரும் ஜோதி என்கின்ற கடவுள் என்று சொல்லுகின்ற இயற்கை ஆற்றல் எங்க இருக்குது அப்படின்னாக்கா, நீங்கள் கண்ணு காணுகின்ற கண்களில் இருக்கின்றது. புரிஞ்சுக்குங்க. உங்க செவியா இருக்குது, நீங்க கண்ணுல பாக்குற ஒளியா இருக்குது, நீங்க காதுல கேட்கிற ஓசையா இருக்குது, நீங்க பேசுற வாயிலிருந்து வர வார்த்தையா இருக்குது, நீங்கள் உணர்கின்ற உணர்வா இருக்கிறது, எல்லாமா இருப்பது அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி தனியா ஒண்ணு, தனியா எங்கேயுமே கிடையாது. அது இல்லாத இடமே இல்ல. இந்த உடம்பே அருட்பெரும் ஜோதி தான். அருட்பெரும் ஜோதியுடைய ஆற்றல் தான் இந்த உடம்பு ஒன்னா கூடி இருக்குது. நீங்க கேட்கின்ற அந்த இப்ப கேட்கறீங்கல்ல, இந்த விஷயம் காதுக்கு போய் சேருது இல்ல, அது உள்ள அருட்பெரும் ஜோதின்னு ஒண்ணு ஆற்றல் இல்லைனாக்கா ஃபர்ஸ்ட் செவிடுகளுக்கு காது கேட்குமா? கேட்காது. அப்ப கேட்கிற சக்தியா இருக்குது அருட்பெரும் ஜோதி தான். கேட்க வைக்குது, கேட்க வச்சு அதுக்கு அந்த கேட்கறதுக்கான கருவியாவும் உள்ள இருக்குது. இப்படி அருட்பெரும் ஜோதிய ஒரு தனிப்பட்ட நிலையில பார்க்காம அதுவே எல்லாமா இருக்குது, அதுவே நம்ம உடம்பா இருக்குது, நம்முடைய உயிரா இருக்குது, நம்முடைய வாழ்க்கையோட ஒன்றி நாமே அதுவா இருக்கிறோம் என்ற உணர்வோட அந்த தெய்வ சிந்தனையோட நீங்க செய்யற ஒவ்வொரு காரியமும், நீங்க பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும், நீங்க நினைக்கின்ற ஒவ்வொரு நினைப்பும் அருட்பெரும் ஜோதி மயமாவே இருக்கும். சந்தேகப்படவே வேணாம். ஒரு குறிப்பிட்ட ஒரு பொருளை தியானம் பண்ணி கடவுளை அடையணுமே அடையணுமேன்னு சொல்லி அந்த கடவுளை வெளியில வைக்காதீங்க. அந்த கடவுள் நமக்குள்ள இருக்கிறாரு. உள்ள இருக்கிறவகிட்ட நீ நாம கேட்க வேண்டிய விண்ணப்பம்னு ஒண்ணு இருக்குது. ஐயா திருட்பா பாடல் ஃபுல்லா விண்ணப்பம் தான், எல்லாம் முறையீடு தான். என்ன சொல்றாங்க? தன்னை காப்பாற்றுவதற்கு தன்னை கருவறையில் வளர்த்த கடவுள், சரிங்களா? கருவில் கலந்த துணையே என்றாரா? இப்படி எல்லாத்திலையுமே அருட்பெரும் ஜோதி தான் இருக்குது. அப்படி கருவிலே கலந்திருந்தவர், அப்படி ஒரு ஆற்றல், அது கடவுளா நீங்க பெருசா நினைச்சு நீங்க பயப்படாம ஒரு இறை ஆற்றல் நமக்குள்ள நம்ம உணராத மாதிரி அது இருந்து எல்லாத்தையும் செய்யுது. நீங்க உணராதனால அது இல்லாத போகல. அது நீங்க உணர்ந்தாலும் உணரனாலும் அது செய்ய வேண்டிய வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் உணர்ந்து, ஐயா எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே, என் உயிராய் இருக்கின்ற திருவருட்பிரகாச வள்ளலே. எங்க திருவருட்பிரகாச வள்ளல்னாக்கா நீங்க வள்ளலாருடைய உருவத்தை கொண்டாடணும்னு அவசியம் இல்லை. திருவருட்பிரகாச வள்ளல் என்றால் அது ஒரு அருட்பேரொளி. அந்த அருட்பேரொளிக்கு தான் திருவருட்பிரகாச வள்ளல். அந்த வள்ளல் என்றால் கருணையை பொழிந்து கொண்டே இருப்பதுதான் வள்ளல் தன்மை. இறைவனுடைய வள்ளல் தன்மை கருணையாக விளங்கி கொண்டே இருப்பது. அந்த திருவருட்பிரகாச வள்ளலே, என் உயிராய் இருக்கின்ற திருவருட்பிரகாச வள்ளலே, என் உடலாய் உணர்வாய் எல்லாமாய் இருக்கின்ற ஒன்றான அருட்பெரும் ஜோதியை, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அப்படியே உங்ககிட்டயே நீங்க கேளுங்க. அவர் நம்ம அருட்ஜோதி மயமா உள்ள இருக்கிறாரு. அப்பதான் நம்ம விரைந்து நன்மை அடைவோம். சரிங்களா? விரைந்து நன்மை அடையறதுக்கு சூட்சமான விஷயம் வள்ளல் பெருமானார் என்பதை ஒரு தனி உருவமா பார்க்காதீங்க. அது அருட்பேர் ஆற்றல், அருட்ஜோதி இறையாற்றல், எங்கும் நீக்கமர நிறைந்து பிரபஞ்ச அண்டம் முழுவதும். அண்டம்னா அதுக்கு எல்லையே கிடையாது. அப்படி எல்லாமா விளங்குகின்ற இறைப்பேர் ஆற்றல் அருட்ஜோதி இறையாற்றல் இந்த உடம்பையும் உயிரையும் உணர்வையும் அப்படியே தன் அருள் ஒளியால் மூடிக்கிட்டு நம்மளை பாதுகாத்துட்டு இருக்குது. இப்ப எப்படி வெளியில ஸ்பேஸா பாக்குறோம், அது வெறும் ஸ்பேஸ் இல்ல, கருணை மயமாகிய ஒரு அருள்வெளி. அந்த அருள்வெளிக்குள்ள நாம இருக்கிறோம்.
அருட்பெரு வெளியிலே. நல்லா இப்ப பாருங்க அந்த பாடலுக்கு விளக்கம். இது அருட்பெரு வெளி, இது அருட்பெரு உலகம். அருட்பெரும் தளச்சு மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து ஓங்கார மூளை, அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் திருவிலே ஆன்மா, திருவிலே திருவினா ஆன்மா, அதுல ஜோதி வடிவில இருக்காரு. அருட்பெரும் பதியே யார் அவரு? அந்த ஜோதி வடிவில் இருக்கிறதா நம்முடைய கடவுள். அருட்பெரும் நிதியே, அருட்பெரும் சித்தி என் அமுதே. பலவிதமான சித்தி வல்ல சித்திகளான இந்த உடம்பு இருக்குது, உயிர் இருக்குது, ஜீவன் சொல்றோம், நாடி நரம்புகள் ஓடுது, பல பல கோடிக்கணக்கான செல்கள் உள்ள இருந்து வேலை செய்து, மனம் புத்தி சித்தி ஆங்காரம் வேலை செய்து, கரண கருவிகள் எத்தனையோ கருவிகள் பார்க்கறதுக்கு வெளியில இந்த காது, இது உள்ளுக்குள்ள எத்தனை நுட்பமான அதிசய கருவிகள் இருக்குது, அதுக்கு தத்துவங்கள் இருக்குது, அதனுடைய தன்மை இருக்குது. இப்படி ஒட்டு மொத்தமா நம்ம கண்ணுக்கும் கருத்துக்கும் புலப்படாத ஒரு பெரிய ஒரு நிலை அந்த அருட்பெரும் ஜோதி இந்த தேகத்துல காரியப்பட்டு கொண்டிருக்கின்றது எல்லாமாக. அப்படி அதுதான் நிதி, அதுதான் செல்வம். அந்த அருட்பெரும் செல்வம், அந்த அருட்பெரும் பதி பல சித்திகளை வெளிப்படுத்திட்டு இருக்காரு. அந்த சித்தி தான் இந்த உடம்பு முழுக்க பரவி இருக்குது. சரிங்களா? அப்பேற்பட்ட உயர்ந்த கடவுள், சத்திய கடவுள் நம் உயிரில உயிருக்கு உயிரா இருந்து நம்மளை கண்காணிச்சுக்கிட்டே இருந்து நம்மளை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். அவர்கிட்ட அப்ப அப்பேற்பட்ட கடவுளை நம்ம கூடிய அன்முதல் தடித்து படித்திட ஓங்கும். அன்முதல்னாக்கா ரொம்ப நெருங்கி இருக்கிறாராம். கடவுள் ஒருத்தர் தான், வேற யாருமே நம்ம கூட நெருக்கமாவே இல்லை, எல்லாருமே தூரமா தான் இருக்கிறாங்க. ஆனா கடவுள் ஒருத்தர் தான் எல்லா உயிர்களுக்கும் மிக நெருங்கிய நிலையில் இருந்து அற்புத நிலைகளை தருவதற்காக அருள் நடனம் புரிந்து கொண்டிருக்கின்றது ஒருமை நிலையிலிருந்து. அப்பேற்பட்ட கடவுளை நீங்க, அவரே அருட்பிரகாச வல்லல், அவரே அருட்ஜோதி வல்லல், சுயம் பிரகாசம் ஆனந்த வடிவோடு அற்புத வடிவா இருக்கிறாரு. நீங்க விண்ணப்பம் பண்ணும்போது எப்படி பண்ணணும்? கடவுள்கிட்ட கண்ணை மூடிக்கிட்டு விண்ணப்பம் பண்ணும்போது, எல்லாம் வல்ல அருட்பேர் ஆற்றலுடைய அருட்பெரும் ஜோதி என் உயிரே, என் உயிராய் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி ஆத்ம குருநாதரே, திருப்பிரகாச வல்லலே ஐயா, உன்னுடைய தனிப்பெரும் கருணையை எனக்கு வெளிப்படுத்தி அருளுகவே. கேளுங்க, வள்ளலார் எப்படி கேட்கிறாரு, எப்படி கேட்கிறாரு? திருக்கதவும் திறவாயோ திரைகளெல்லாம் தவித்தே, திருவருளாம் பெருஞ்சோதி திரு உரு காட்டாயோ, உருக்கி அமுது ஊட்டெடுத்து என் உடம்பு உயிர் உளமோடு உணர்ச்சி அருளாயோ, மெய் உணர்ச்சி அருளாயோ. இந்த உடம்பு உயிர் உள்ளம் எல்லாத்தையும் உணர்ச்சி மயமாக வெளிப்படுத்துன்றாரு. அப்ப இந்த உடம்பு அருள் உணர்ச்சியால வெளிப்படணும், உயிர் அருள் உணர்ச்சியால வெளிப்படணும். அந்த அணுக்கள்ல இருக்கிற அந்த உணர்ச்சி நிலை அருள் உணர்ச்சியா, சாதாரண உணர்ச்சி அருள் உணர்ச்சியா வெளிப்படணும். இது எல்லாம் வெளிப்படணும்னாக்கா வெளிப்படாம இருக்குது. அது வெளிப்படுத்துவதற்கு தான் திருப்பள்ளி எழுச்சி. பொழுது விடிந்தது என் உள்ளம் எனும் கமலம் பூத்தது, பொன்னொழி பொங்கியதெங்கும் தொழுது நிற்கின்றனன் செய்பணியெல்லாம் சொல்லுதல் வேண்டும் என் வல்ல சத்குருவே. முழுதும் ஆனான் என ஆகம வேத முறைகள் எல்லாம் மொழிகின்ற முன்னவனே, எழுதுதல் அரிய சீர் அருட்பெரும் ஜோதி என் தந்தையே பள்ளி எழுந்தருள்வாயே. ஒரு பள்ளி எழுந்தருள் என்ன பண்ண போறாரு? நமக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து ஆகணும். அப்படி என்ன நம்மளுக்கு தேவைப்படுது? ஐயோ, ஜடமா இருக்கிற இந்த உடம்பு சிவமா மாறணும்மா. ஜடமா இருக்கின்ற இந்த உடம்பு சிவமா மாறணும்னா உள்ள இருக்கிறவரு தன்னுடைய அருட்கதியில வீசணும் உள்ள இருந்து. இந்த மகனே நீ கேட்டது வீசணும். அருட்பேர் ஆற்றலை உள்ளிருந்து அவரு நிரந்தரமா நமக்கு கொடுக்கணும். சபையனது உளமென தானமர்ந்து எனக்கே அபயம் அளித்த ஒரு அருட்பெரும் ஜோதி. சபை எனது உளம், உள்ளம் என்றால் ஆன்மா. ஆன்மாவையே நீ உன்னுடைய இருப்பிடமாக கொண்டு எனக்கு அருள் பாலிக்கின்றாயே இறைவா. அவருக்கு மட்டும்தான் சபை எனது உளமா, நமக்கெல்லாம் இல்லையா?